கையெழுத்து கும்பிடுங்க. வா மதியமா இல்ல அப்படி இல்ல. நீங்க இப்போ அவங்களுக்கு பிறகு நீங்க உங்களுக்கு பின்னாலதான் பின்னால அவங்க பசங்க அதுதான் வரணும். ஆஹா. கைலாயமேறியதில் ஆறு வீடு கரை கண்டதில்லை ஒருவரும். மெயிலான ஜோதி வெளிமாகியது மறிய பனகாயும் ஆகிவதுரு முன்னே மனவேகமாகவே எங்க அர்ஜுன ஐயாவும் எங்க வேலு ஐயாவும் ஆசை கொண்ட பிள்ளை மேல ஆசை கொண்ட மரும மேல யாரி வர இந்த நேரம் உனக்கு தருணம் அல்ல அர்ஜுன ஐயா, தருணம் ஐயா, அவர் சாச்சாங்க அப்பா கோடி உண்டு. ஓ அர்ஜுனா, உன்னோட மணி எங்க அர்ஜுனா நாராயணா அவர் மருமுகத்த அர்ஜுனையா காணலையா. ஓ அப்பா பார்த்ததே எங்க அர்ஜுனையா போதும் என்ன அவர் விண்ணுலக ஓ அப்பா அர்ஜுனப்பா என்னைக்கு சுவாமி உன்னை காண போற அர்ஜுனையா திருமோகத்தா. ஓ அர்ஜுனையா பெத்த பிள்ளை பெத்த பிள்ளை ஒரு அழைக்க ஓ சீமா ஓடி வாயோ. சாமி பார்த்தாருமா என்ன அறிவருமா அர்ஜுனா என்ன? சாமி உனக்கு போறேன்.
பாட்டு வருது.
ஃபோன் பண்றான் பாரு.
எப்பா இந்த மங்க மேல அந்த மணிங்கள உங்க அர்ஜுன் ஐயா வந்தாரு, நல்ல வாக்க சொன்னாரு.
ஆமா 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 ஆமா.
இப்ப வந்திருப்பது யாரு சுவாமி? எப்பா
ஒருத்தன் சொன்னான் என்ன பத்து நாள் பத்து
ஆ எங்க ஐயா அர்ஜுன் ஐயா வந்திருக்கிறாங்க.
பின்ன ஏம்மா நாளாச்சா உட்காரலாம் கேட்டேன்.
ஆஹ் வெத்தலை பாக்க போட்டுக்கு வந்து
அது எங்க உட்காந்து சொல்றாங்க.
ஏம்மா எப்படியெல்லாம் வாழ்ந்தாரு, எப்படியெல்லாம் இந்த வயலாமுறை அந்த வயலூர்ல எந்த
ஆமா.
ஏய் பின்னாடி அப்படியே
ஆமா ஆமா ஆமா.
அது வண்ணமாகவே ஆண்டு வாங்கி சேர்ந்துட்ட.
பின்னாடி அப்படியே அடிக்க அடிக்க மாட்டேன்.
உனக்காக வேண்டி உன் பிள்ளைங்க ஒன்றாக திரண்டு ஆனந்த வைபோகமாக ஆடாபரணம் வைத்து உன்னை அழைச்சு வீட்டுக்கு போறாங்க.
ஏண்டி உன் பேர பிள்ளை ஆ ஆமா வெத்தி
சந்தோஷமா வரியாப்பா? எப்பா சந்தோஷம் தானே?
தெரியாது எப்ப எனக்கு தெரியும் எப்ப யாரும் பாரு ஏந்திரு. ஆ எவ்வளோ சஞ்சலம், எவ்வளோ மன கஷ்டம்.
ஆமா ஆமா.
நான் மக்களை பெற்றனே, பணம் காசு சேர்க்கல, நான் பிள்ளைங்களை பெற்று பெருமையா வாழ்ந்தனே, ஒரு பொண்ணாச்சும் என் தலைமுறையில குந்து அழுவத்துக்கு வந்துச்சா?
ஆமா ஆமா ஆமா. கண்டிப்பா உண்மைதான். ஆமா வாய்ந்தல இல்ல இல்ல.
வரல அப்படின்னு சொல்லிட்டு புறமாடுறாரு.
ஆமா.
எப்பா இங்க இருக்கிற புள்ள அதே சீட்டுனா எப்பா இட்னா எப்பா
உன்னை பெத்த பிள்ளை, உன்னை பெத்த பிள்ளை உன்னைய அழைக்க, உன்னை பேர பிள்ளை, பேர பிள்ளை காது குத்த.
அர்ஜுனா
இல்லாத இல்லாத முதலில இருளாக இருளாக
இதுதானா? இந்த எட்டு பிள்ளைகள் எல்லாம் இது ஒரு பிள்ளை தான் வந்துருக்கு இருக்குது. சந்தோஷம்.
நான் இருந்து சேரு போலப்பா தான்
ஆ
ஒரு பிள்ளை.
அப்பா வேணும்.
சந்தோஷம் சந்தோஷம். எப்பா எப்பா உன் பிள்ளைங்க உன் பேர மக்கள்லாம் ஒன்றாக திரண்டு ஆனந்தம்மா உன்னையும் உன் மனைவியும் உன் பெற்றெடுத்த பிள்ளை வேலு ஆனந்தமா வீட்டுக்கு வச்சு போக போறோம்.
ஆமா. இரண்டு. ஆமா ஆமா. ஆஹா. ஏழு.
சந்தோஷமா வரீங்களா? உன் பேர மக்களா இருக்குன்னு சொல்றேன். அந்த பேர மக்களா
அது மட்டும் தான்.
காது காது குத்துலாமா?
கால் பண்றேன், நானே பண்றேன். நம்பர் கால் பண்றேன்.
ஏந்திரியம்மா.
எப்பா உன் பேர மக்களா ஏந்திரா.
குறைபாடு இல்லாம. அப்பா நீ ஏந்திரியப்பா.
நடக்க முடியாது அவரால.
சரி எப்பா துணி என்ன வேணாம், துணி என்ன என்ன துணி என்ன வேணாம் என்ன வாங்க வாங்கணும் வாங்கணும் வாங்கணும். அவருக்கு பேண்ட் சட்டை லோயரா ஜீன்ஸ் பேட்டியா?
அப்போ வந்து டீன்ஸ் பேண்ட் போட்டு போறாரு அவரு.
சரி விடு.
வயசான மனுஷன்.
சரி தெரியாம தப்பு பண்ணிட்டேன்.
எடுத்து ஏத்துமா, எடுத்து ஏத்துமா.
அப்படி அப்படி அதுதான்.
இவங்க
ம்
வாங்க வாங்க வாங்க.
இது
வாங்க வாங்க அப்படியே கும்பலா வாங்க.
செம்பு தெரியுங்க.
ஏன்னா கும்பலா அப்படியே புடிச்சு அவர் கையில கொடுத்து காலை கீழே வந்து கும்பிடுங்க.
ஆ.
பெரிய மனுஷன் வீட்டுக்கு வேணும்.
காலை கும்பிடுங்க. கோவிந்தா.
வீட்டுக்கு பெரிய மனுஷா கரண்ட் யார் மேல வைக்கணும் அப்புறம் கேட்டுக்கோ.
அதுதான் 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 கேட்டுக்கிறேன் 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 அதுவும் கேட்டுக்கிறேன். நாங்க ஆடை கொடுத்துருக்குறோம்ல. எப்பா இந்த வேட்டி என்ன கொடுத்துக்கிறீங்க?
அது பண்ணி கை பையன் கட்டு
ஆமா வேட்டி சட்டை
ஆமா
பேண்ட்
ஆனந்தமா பேண்ட் எல்லாம் கிடையாது.
கட்டுறா.
இந்த வேட்டி சட்டை கட்டிக்கின்னு ஆனந்தமா
ஆமா
ஆமா
நீ உன் நடிப்புல எங்க இருக்குதுன்னு எனக்கு தெரியாது.
ஆமா
அந்த இடத்துக்கு நீ ஆனந்தமா நீ உன் மனைவி சந்தோஷமா நீ வரணும்.
ஆமா. உன் பிள்ளையா
வரீங்களா? அது மட்டும் கிடையாது,
செம்பு எங்க காணும்?
ஆமா
உங்களுக்கு வேண்டி இந்த ஐநரப்ப ஆலயத்துல
ஆஹா.
ஆமா.
கரவம் செய்திருக்கிற அந்த கரவத்தை யாரு மேல வச்சு எடுத்துன்னு போலாம்?
உங்களுக்காக போட்டுக்கிறேன்ப்பா. வணக்கம்.
வேற வாங்க.
எப்பா இந்த கரவத்தை யாரு மேல வச்சு எடுத்துன்னு போலாம் சாமி?
அது ஒரு உள்ள இல்ல.
தெரியல எனக்கு, தெரியாது, எனக்கு தெரியாதுப்பா.
அப்படியே கை பிடிச்சி காட்டு, அப்படியே திரும்பி
கேள்வி இப்போ.
எனக்கு யாரும் தெரியாதுப்பா.
காட்டு, அப்படியே திரும்பி உட்காந்து ஏந்து போவாங்க.
நீ முடியலன்ற
அப்படியே உட்காந்த
ஆமா.
அது எங்க இருக்கிறாரு?
மாதிரி அப்படியே திரும்பி,
அவர் ஒல்லியா இருப்பாரு,
ஆ
அப்படி திரும்பி.
கருப்பா இருப்பாரு, சிகப்பா இருப்பாரு, குள்ளமா இருப்பாரு, கொட்டையா இருப்பாரு, தெரியும் குட்டையா இருப்பாரு, தெரியாது.
ஆ ஆ ஆ.
தேடியாச்சும் கொண்டாங்கப்பா. நீ கட்டி நல்லா சாமி, கொண்டு வாயா. ஓ அர்ஜுனா, ஒரு கண்ணாடியே. இந்த பாலம் மேல வச்சு எடுத்துன்னு போலாமா? சந்தோஷமானே? சந்தோஷமா வரீங்களா? தாம் தட்டு, தாம் தட்டு, தாம் தட்டு.
திரும்பி எப்ப திரும்பி பூஜை திரும்பி
எப்ப அப்படி திரும்ப சாமி, பூஜை முகம் திரும்ப ஐயா, பூஜை முகம் திரும்ப. முடியல, முடியல, முடி முடி முடியல, முடியல.
ஐயோ, உள்ள விட மாட்டாங்க பீ போடுறதுக்கு.
வயசான வயசு எப்படி நீ நீ- நீ ஓடுவா ஓடிடுவா.
நானா
ஆ
அது சேவை செய்யணும்.
அவரே வச்சு அந்த உட்கார்றாரு.
ஆ.
அந்த நிலைமை கூட எப்படி இருக்கிற மாதிரி தெரியுது நம்மளுக்கு.
கண்டிப்பா உண்மைதான் உண்மைதான் உண்மைதான்.
அதான் உண்மை. அப்பா சந்தோஷமா வீட்டுக்கு வரீங்களா?
அதெல்லாம் இன்னொன்னு கேட்கணும்னு ஆசைப்படுறேன் நான்.
மேலே ஏறி உட்கார எதுக்கு இல்லாத
அது அப்படி அது மாதிரி தான் உட்காருங்க.
கற்பூரம் வைக்க அந்த போற வரைக்கும் வேணும். கற்பூரம் இல்லை, நான் சொல்லும் போது மட்டும் வைக்க.
தூக்கு, தூக்கு அம்மா தூக்கு தூக்கு.
வேலு
ஆ
சொல்லு ஒண்ணு.
இரு, அதெல்லாம் ஆகாது.
வேலு
மடநாள் கண்டாரையா
அம்மா ஆமா சார், அம்மா
காணலையா?
காண போறேன்
யார் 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 யார்?
காண போறா. ஆ
திருமுகத்தை
திருமுகத்தை.
எப்ப வாழ்ந்தவரா வண்ணா குல சேர்ந்தவரா எப்ப உன்னை என்ன கீதா சாமி உன்னை காண போறேன்.
குத்து போறாங்க.
சாமி
ஏய் என்ன
கட்டத்திலே தாச கொண்ட பிள்ளை மேல அழுந்த கண்ணியம்மா, நீ வந்திருப்பது யாரு சுவாமி?
ஆமா ஆமா.
யாரு ஐயா? எப்பா ஆ எங்க வேலையா வந்திருக்க?
ஆமா.
ஆனந்தமா உன் வாயால ஒரு கோவிந்தம் போடுறியா? கோவிந்தம் போடு, கோவிந்தம் போடு, கோவிந்தம் போடுறியா?
ஓ கோவிந்தா கோவிந்தா போட வேணும்.
போடு போடு.
முத்தான வாய் திறந்து.
எப்பா என்ன சொன்னீங்க? பேர் சொன்னீங்க?
சரி அம்மா.
அம்மா இரு அம்மா. போகும்போது வாயில ஊத்தாம தூக்கி போய் வச்சுக்கிறாங்க போல இருக்குது. சத்தனா நான் கேக்குறேன். ஏம்மா இப்ப வேலையா வந்திருக்கிறீங்க, யாரோ எவரோ எனக்கு தெரியாது.
ஆமா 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 ஆமா.
இருந்த போதிலும் இந்த குடும்பத்துல எங்க ஐயா மாண்டிட்டாரு அப்படின்னு நினைச்சு பிள்ளைங்களோ யாரோ தெரியல,
ஆ தெரியல.
வேற பிள்ளைங்க நம்மளுக்கு தெரியாது.
தெரியாது உன்னை நினைச்சு இந்த இடத்துல கூட்டுக்கிறாங்க.
ஆமா. ஆஹா.
நீங்க வேலையா வந்திருக்கிறீங்க, அதானே சந்தோஷம்.
ஆமா ஐயா.
உனக்காக வேண்டி இந்த மக்கள் எல்லாம் பூஜை போறாங்களா, சந்தோஷம் தானேப்பா?
வேண்டி. ஆமா.
சந்தோஷம்.
அது மட்டும் கிடையாது, உனக்கு திருமணம் ஆயிடுச்சாப்பா?
ஆஹா.
கல்யாணம் ஆயிடுச்சாப்பா? ஆச்சா?
ஆயிடுச்சு.
உங்க மனைவி இருக்கிறாங்களா?
இருக்கிறாங்க.
கொண்டு வாயப்பா. எங்க இருக்கிறாங்க? எட்டு வாயப்பா. நீ தேடி கொண்டு வந்த தனி வழியா விட்டு போன விட்டு போன உங்க மனைவி இருக்கிறாங்களா? இட்டுன்னு வா, இட்டுன்னு வா, கை பிடிச்சி இட்டுன்னு வா.
போய் கைப்பு.
ஏன் அப்பா
தென்னை மரம் பாருங்க, தண்ணி தலை முடிச்சு
நான் என்ன சொல்றேன், உனக்கும் உன் பொண்டாட்டிக்கும் ஆயிரம் சண்டை இருக்கும்.
சைக்கிள் தான் போடணும்.
கண்டிப்பா.
நான் என்ன சொல்றேன்னா, தேங்காவை பூச்சிக்கு உடைக்கிறோம்,
முடிதான் பாரு, வேற ஒன்றும் இல்லை.
ஆமா
உடச்சி வச்சா தான் அதுக்கு மரியாதை.
ஆமா.
கண்டிப்பா.
எது இருந்தாலும்
ஆமா
தென்னை மரம் பாரா,
எது
ஆமா
அவங்க தண்ணி டப்பாலாம்
போனாலும் அதை பின்னால வச்சுக்கோ.
ஆமா
எனக்கு இந்த பம்பகாருக்கா எனக்காச்சும் காட்டு, என் பொண்டாட்டின்னு காட்டான்.
ஆமா
இருக்கிறவங்களை காட்டு தேவையில்ல, எனக்காச்சும் காட்டு. நீ மாட்டிட்ட, கல்யாணம் ஆயிடுச்சுன்னு சொல்லி சொல்ற, உன் மனைவி இருக்கணும் இல்ல?
ஆமா. கண்டிப்பா. ஆமா.
அப்படி இருக்கும்போது இட்டுன்னு வா, இருக்கிற மாதிரி இட்டுன்னு வா, இட்டுன்னு வா, இட்டுன்னு வா.
ஓ மாங்கனிய கை கொடுத்து
போயப்பா. ஐயோ தெய்வமே,
மாலையிட்ட உன்னாரடி
அவனுக்கு கேட்கலையோ கை கொடுத்து தேடி கொண்டா உன் மனைவியால.
ஆமா ஆமா.
எப்பா உன் கட்டாழக உன் மனைவியால மனைவியால. உன் மனைவி நான் சொல்றேன், இந்த பிள்ளை யாரு அப்பா?
ஆமா
உன் பிள்ளை. சந்தோஷம். உன் மனைவி எங்க இருக்குது? இட்டுன்னு வா.
வாங்க வாங்க ஆகுது
என்ன ஆச்சு உனக்கு? சண்டை சச்சரி எதுனா சொல்றேன் நான். எதை வேணா இருக்கட்டும், நீ இட்டுன்னு வந்து உன் மனைவி கை பிடிச்சிட்டு வாயப்பா.
வாங்க ஆகுது.
நீ தேடி அண்ணா தேடி நீ கொண்டு வந்தா ஒரு தேசம் போனா என் வேலை எல்லாம் என்ன? ஒரு மச்சானா மச்சானா பெற்றவாரா உன் மகராசா வேலையா யாரு அப்பா? மாலை இட்ட உன் மனைவி சந்தோஷம்.
வச்சு போடு.
இது யாரு? உன் பிள்ளை. சந்தோஷம். ஒரு பிள்ளை தானா? எத்தனை பிள்ளை எத்தனை பொண்ணு உனக்கு?
இப்போ கொஞ்சம்
எங்க இருக்கிறாங்க? பேத்தி இருக்கட்டும். உன் எத்தனை உனக்கு பொண்ணு எத்தனை புள்ள?
ஆ
வேலை ஐயாவுக்கு ஆண் எத்தனை பொண்ணு எத்தனை?
ஆ
ஒரு பொண்ணு ஒரு பையன். பொண்ணுங்கிறது இருக்குதாப்பா? வரல. சந்தோஷம் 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 சந்தோஷம்.
உண்மைதான்.
எப்பா யாரு குழந்தை இல்லம்மா?
ஆமா.
ம் எப்பா இரு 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 இரு.
ஏய் அதெல்லாம் ஒன்றும் தேவையில்லைங்க.
யாராவது சும்மா இருக்க மாட்டீங்க வந்து.
எப்பா வேலையா,
அதெல்லாம் ஒன்றும் நேரமாக சொல்லுங்க.
ஆ ஆ
எப்பா யாரு கேட்டனா உன் பெற்றெடுத்த பிள்ளை திருமணம் ஆகி ஒரு புத்திர பாக்கியம் இல்ல, அதனால வேண்டி அதுக்கு நிலைய மதியமா உன் பேர் வழங்கணும், பெரிய குடி ஆகணும்.
ஆமா ஆமா ஏய் ஆமா வேண்டி. ஆமா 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 ஆமா
அந்த பிள்ளைக்கு ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் அடுத்த வருஷத்துல உன் பேர் வழங்கணும்.
ஆமா கண்டிப்பா இதான் உண்மை.
அதனால வேண்டி எப்பா நீ வாத்திரண்ணா
வேண்டி.
வேலையா வரங்கூடையா எடுத்து முடியாப்பா பாலூருவே வேலையா கை கூடையா.
அவர் வந்து வரணும்னா அவங்க புள்ள பேர்ல வரலாம்.
ம்
பாசமா இருந்தாக்கா தினம் குடிச்சிட்டு வந்து நான் தான் சூத்துல துணியில அதை அவரை அடிச்சேன்.
ம் ம்
அதால தான் அவர் என் மேல வரமாட்டாரு, என் புள்ள மேல வரமாட்டாரு.
ம் ம் சரி வந்திருக்கிறாங்க.
என்ன அந்த கடவுள் என் பிள்ளைக்கு கரு இருக்குது, இல்லாத போயில.
ஏங்க நான் சொன்னா கோச்சிக்க மாட்டீங்களா?
அவர் கொடுத்து தான் குழந்தை பிறக்கணும்னு அவசியம் இல்லை.
இந்தாப்பா ஏங்க என்ன இருந்தாலும் என்னதான் சண்டை இருந்தாலும் செத்து நாசம் ஆகி போச்சு.
நான் என்ன சொல்றேன், ஆயிரம் சண்டை இருக்கலாம், ஆயிரம் எவ்வளோ போயிருக்கலாம்.
ம்
செத்துட்டவரு வந்து ஒரு வார்த்தை சொல்லுவாரா, அதுக்காக தான் நம்ம பண்றோம்.
வந்துக்கிறாருன்னா நம்ம தாங்க கோயிலுக்கு போய் சாமி கும்பிடணும். சாமி வந்து நம்ம வீட்டுக்கு வந்து டெய்லி வந்து என்னை கும்பிடுப்பா, நான் என்ன போய் கோயிலுக்கு உட்காந்துன்னு சொல்லுவாரு.
இல்லை அப்படிதான்.
சரி இப்ப கொடுக்க சொல்றீங்களா வேணான்றீங்களா?
தேவையில்ல அதெல்லாம்.
சரி அண்ணா
அப்போ விடு, அது விடு.
துணி எடுங்க, துணி எதுக்கு இந்த ஆ அந்த அண்ணன் கொடு.
வாங்க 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 கையில வாங்க கையில வாங்க. என்ன வரேன்
இல்லை, எவ்வளோ கோடி கோடி பண்ணலாம்.
துணி
ஏன்னா துணி அண்ணா துணி அண்ணா போன துணி அண்ணா வேணாம் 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 வாங்க கும்பலா வேணாம்.
தவமா தவமா நினைக்கிறாங்க.
குண்ணா குண்ணா மொத்தமா பிடிச்சி குண்ணா குண்ணா கால் வந்து கால் வந்து. வேலையா இந்த ஆடை ஆபரணம் கட்டிக்கின்னு சந்தோஷமா வீட்டுக்கு வரணும். வரீங்களா? நான் கூப்பிடுறேம்மா, அதை வரேம்மா. இப்படி வாங்கம்மா.
ஆ ஏது வாங்க, ஏது வாங்க.
ஏம்மா இப்படி வாங்க, ஏம்மா இப்படி வாங்க, மருமலை வாங்க, இப்படி வாங்க, இப்படி வாங்க, நில்லுமா, இப்படி வா.
வா அக்கா, எங்க வா.
என் பொண்ணு சேர்த்துச்சுங்க நானும் பேரு,
சூப்பரா இருக்கா?
அக்கா பாரு அக்கா,
அதை வேணா கூப்பிடுங்க.
ஏம்மா இப்படி வா, ஏம்மா இப்படி வாம்மா, ஏம்மா இப்படி வாம்மா,
கொஞ்சம் எவ்வளோ இதாக தான் இருக்கிற, பரவாயில்ல,
அது கூப்பிடுவாங்க. என்னமா
இப்படி வா, அப்படி அப்படியே இப்படி அப்படியே இப்படி
இங்கே தான் இருக்கணும் நீ.
போ நீ குழந்தைகளை நிக்க வை.
வாம்மா. நீ வேற அதை நினைக்க கூடாது.
குழந்தைங்க
உன் பொண்ணை மனசார நினைச்சு இப்படி கையை வச்சு நினைக்க
வாங்க அம்மா போயிருங்க.
இதான் இதான்
கூடாது. இப்படி நில்லுங்க.
குழந்தைங்க உங்க மேல தான் வரணும். நீங்க
இப்படி வாம்மா. ஏம்மா ஆயிரம் சஞ்சலம் இருக்குமா, ஆயிரம் கஷ்டம் இருக்குமா. மனிதனா பிறந்துட்டான், பொண்ணா இருந்தாலும் ஆனதாலும் நல்லா கேட்டுக்கு.
ரொம்ப சஞ்சலம்.
நான் சொல்றதுக்கா, பிறக்கிறது ஒரு நாள், இறக்குறது ஒரு நாள். இந்த நடுசல்ல ஒரு நாள் தான் இந்த வாழ்க்கை வாழ்ந்துட்டு போறது, வேற ஒண்ணுமே கிடையாது. இன்னும் நம்ம இன்னும் பாதி வாழ்க்கை கூட வாழல. இவ்வளவு சஞ்சலம் இவ்வளவு கஷ்டம் இருக்குது, அதெல்லாம் விட்டுடணும். வேணாம் அப்படி வேணாம், வேணாம் அப்படி வேணாம். கையை தூக்கு, கையை தூக்கு. பாப்பா வா, பாப்பா தானே அக்கா, அக்கா.
நானம்மா
கையை தூக்க முடியுமா? தண்ணி குடுப்பா. மாண்டானால் கண்டாரையா
நானம்மா
என்ன பெத்த அம்மா அம்மா
ஒரு வயசு.
ஒரு வயசா மாண்டானால் கண்டரம்மா என் வனம் போனம்மா உன மத்தின்னு ஒரு
ஆமா ஆமா,
செத்த இடத்தை விட்டு
ஊரே கட்டிக்குது அது.
என் வரம் போனம்மா நீ வர வேணும் எந்த நேரம்.
உன்னை பெத்தவங்க உன்னை அழைக்கிறாங்க.
ஆமா ஆமா.
எம்மா உன்னை பெற்ற பெருமை என்ன? உனக்கு நான் பேரு வச்ச நேத்து என்ன?
யார் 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 யாரு?
எங்க அம்மாக்குறாங்கள பேரு என்ன பேரு?
நானம்மா நானம்மா.
எங்க நானாம்மாவுக்கு
ஆமா.
ஆமா.
எம்மா உன்னை வளர்த்த அருமை என்ன? உனக்கு வறுமை செய்த நேத்து என்ன? எம்மா உன்னை முன்னூறு நாள் சுமந்தேன், அடுத்த பிள்ளையாச்சே. எம்மா உன்னை எனக்கு தான் உனக்கான
ஆத்தி போடு.
வந்துருமாட்டமா.
ஆமா ஆமா.
பிரிய வச்ச.